வணக்கம், நம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று உங்கள் உள்ளத்தை தொடும் அற்புதமான காட்சி காண்போம். இதுவரை கண்டிராத அழகிய திருமண அணிவகுப்பை காண தயாராகுங்கள். உலகின் வலிமை மிக்க பெண்களை, சவால்களை வென்று மிளிர்ந்தவர்களை கொண்டாடுவோம். ஒவ்வொரு மணப்பெண்ணும் வீரம், அன்பு நிறைந்த கதையுடன் வருகிறார். உண்மையான வலிமை உடலுக்கு அப்பாற்பட்டது என அவர்கள் காட்டுகிறார்கள். அது உள்ளிருந்து வரும் சக்தி மாற்றங்களை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு ஆடையும் ஒரு தனி கதை, பெண்களின் போராட்டங்களைச் சொல்கிறது. இது வெறும் திருமணம் அல்ல, பெண் சக்தியின் கொண்டாட்டம். அமர்ந்து ஆழ்ந்த மூச்செடுத்து இந்த உந்துதல் பயணத்தில் எம்முடன் வாருங்கள். அழகும் வலிமையும் கைகோர்த்துச் செல்வதை காட்ட வந்த மணப்பெண்களை பாராட்டுவோம். அணிவகுப்புக்கு செல்வோம். வலிமையும் அழகும் இணையும் புதுமையான திருமண நிகழ்வை கற்பனை செய்திருக்கிறீர்களா? என்னுடன் இருங்கள். இன்று அன்பும் உள் வலிமையும் பின்னி பிணையும் பயணத்தை தொடங்குகிறோம். எல்லை மீறும் ஊக்கமளிக்கும் கதைகளுடன் வரும் மணப்பெண்களை காண தயாராகுங்கள். வலிமையும் அன்பும் சந்திக்கும்போது என்ன நடக்கும்? இப்போது கண்டறியுங்கள். இந்த பெண்கள் வெறும் வலிமையானவர்கள் அல்ல. அவர்கள் பலிபீடத்தில் ஒளிர ஒவ்வொரு அணிவகுப்பும் அவர்களின் உள் வலிமையை வெளிப்படுத்தும். இந்த அசாதாரண மணப்பெண்களின் ஊக்கமளிக்கும் கதைகள் உங்களை வியப்பில் ஆழ்த்தும். விளையாட்டு வீராங்கனைகள் முதல் தொழில் முனைவோர் வரை அனைவரும் திருமணம் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றும். சிறந்த பகுதி என்ன? இதை நீங்கள் தவறவிட விரும்ப மாட்டீர்கள். சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்கி எங்கள் அடுத்த வீடியோக்களை தெரிந்து கொள்ளுங்கள். உலகின் வலிமையான பெண்களின் திருமண நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. ஆனால் காத்திருங்கள். தொடர்வதற்கு முன் இந்த அற்புதமான கதைகளை பரப்ப வீடியோவை விரும்பி பகிருங்கள். அன்பு, வலிமை, அழகு கலந்த தனித்துவ அனுபவத்திற்கு தயாரா? இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மணப்பெண்களின் எழுச்சியூட்டும் பயணங்களை காண்பிக்கிறோம். வலிமையும் அழகும் இணைந்து மரபுகளை மாற்றி மணமகள் என்பதை மறுவரையறை செய்வதை காணுங்கள். இதில் நீங்கள் காண்பவை உங்கள் இதயத்தை தொடும் வெற்றி மற்றும் ஊக்கமூட்டும் கதைகள். சிறப்பு நாளில் உள் வலிமை எப்படி பிரகாசிக்கிறது, உள்ளழகும் உங்களாக இருக்கும் தைரியமும்.
கண் சிமிட்டாதீர்கள். மணப்பெண்களின் ஒவ்வொரு அடியும் உள்வலிமையின் பிரகாசத்தை காட்டுகிறது. அவர்கள் வெறும் மணப்பெண்ணுடையில் இல்லை, தைரியம், உறுதி ஆகியவற்றால் அணிந்துள்ளனர். வலிமையும் காதலும் கலந்த இந்த அணிவகுப்பு உங்களை ஆச்சரியப்படுத்தும். இப்பெண்கள் பழமைவாத எண்ணங்களை தகர்க்கின்றனர். கேள்வி: வலிமைக்கும் மரபுக்கும் இடையே தேர்வு செய்ய வேண்டுமெனில் என்ன செய்வீர்கள்? ஒன்றாக கண்டறிவோம். இந்த பெண்கள் மரபுகளை பின்பற்றி அவற்றை தங்கள் வழியில் மாற்றியமைத்தனர். ஒவ்வொரு அணிவகுப்பின் பின்னணி கதைகளால் உணர்ச்சி வசப்பட தயாராகுங்கள். அவர்களின் வலிமை அன்பை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க உந்தும். இது வெறும் அணிவகுப்பல்ல, காதலில் பெண் வலிமையின் கொண்டாட்டம். இந்த மணமகள்கள் உண்மையான வீராங்கனைகள். போராட்டம், மீட்சி கதைகளுடன் அவர்கள் எப்படி சிறப்பாக நிற்கிறார்கள் பாருங்கள். வலிமையும் அழகும் எப்படி இணைந்து செல்லும் என்று தெரியுமா? இறுதி வரை பாருங்கள். மணமகள்கள் பிரகாசிக்கும் பெண்களுக்கானவை என தெரியும். அழகு உள்ளத்திலிருந்து வருகிறது என்பதற்கு அவர்கள் சாட்சி. வலிமையான பெண்களின் திருமண அணிவகுப்பில் இணைந்ததற்கு நன்றி. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பங்கேற்பு முக்கியம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆண்டின் சிறந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு.
ஆண்டின் மிக எழுச்சியூட்டும் அணிவகுப்புக்கு வரவேற்பு. இவ்வீடியோவில் உலகின் வலிமையான பெண்களை காண்பீர்கள். அவர்கள் எடை மட்டுமல்ல, அன்பு, அழகின் கொடியையும் உயர்த்துகிறார்கள். வெற்றி, வலிமை, உண்மை, அன்பின் கதைகளால் நெகிழத் தயாராகுங்கள். ஒவ்வொரு மணமகளும் ஆடைக்கு அப்பாற்பட்ட ஆழமான செய்தியை தருகிறார். உண்மை சக்தி, நேர்மை மற்றும் தன்னம்பிக்கையில் உள்ளது என்பதை அவர்கள் காட்டுகிறார்கள். மேலும் ஊக்கமளிக்கும் உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலை பின்தொடருங்கள். லைக் செய்து வலிமையும் அழகும் இணையும் என்பதை அறிய வேண்டியவர்களுடன் பகிருங்கள். ஒவ்வொரு மணமகளின் சிறப்பு செய்தியை அறிய இறுதி வரை பாருங்கள். இப்போது மீட்சி பற்றி பேசுவோம். ஆனாவுடன் தொடங்குவோம். விபத்தால் வரம்புகள் வந்தும் அவை தன்னை வரையறுக்க விடமாட்டேன் என முடிவெடுத்தாள். இப்போது இந்த பெண்களின் வாழ்வில் உடற்பயிற்சியின் முக்கியத்துவத்தை பார்ப்போம். அவர்களுக்கு பொதுவானது என்ன? அனைவரும் உடற்பயிற்சியில் வெற்றிக்கான பாதையை கண்டனர். உடற்பயிற்சி வெறும் தோற்றமல்ல, அது சுய அறிவும் உள்வலிமையும் ஆகும். செயல்பாட்டு பயிற்சியில் ஈடுபட்ட கார்லாவை பாருங்கள். துன்புறுத்தும் உறவுக்கு பின் அவர் வாழ்வை மாற்ற ஜிம்மில் விடுதலை கண்டார்.
இன்று கார்லா பயிற்சியாளராக பெண்களுக்கு நம்பிக்கையும் வலிமையும் தருகிறார். அவருக்கு ஒவ்வொரு வியர்வை துளியும் வெற்றியும் சுதந்திரமும் ஆகும். இக்கதைகள் உடற்பயிற்சி தன்மாற்றத்திற்கான வலிமையான கருவி என்கின்றன. உடலை கவனிப்பதன் மூலம் மனதையும் ஆன்மாவையும் கவனிக்கிறோம். திருமண ஆடை அணியும் போது அன்போடு தங்கள் வலிமையையும் கொண்டாடுகிறார்கள். திருமணம் ஒரு சிறப்பு நேரம், ஆனால் இப்பெண்களுக்கு அது பயணக் கொண்டாட்டம். ஒவ்வொருவரும் தங்கள் வரலாறு, சாதனைகளை பிரதிபலிக்கும் ஆடை தேர்ந்தனர். இந்த ஆடைகளின் சிறப்பு அர்த்தம் பற்றி மேலும் அறிவோம். உதாரணமாக, அனாவின் ஆடை அவள் வென்ற பதக்கங்களை குறிக்கிறது. கார்லா சுதந்திர இயக்கம் தரும் ஆடையை தேர்ந்தாள், விடுதலையின் அடையாளம். ஒவ்வொரு ஆடையும் வலிமை, அன்பு, மீட்சியின் கதை சொல்கிறது. பெரும் சவால்களை எதிர்கொண்ட அனாவின் கதையில் தொடங்குவோம். உடல் வரம்புகள் தந்த விபத்துக்குப் பின் அனா அதற்கு அடிபணிய மறுத்தாள். கடும் முயற்சி, உறுதியுடன் அவள் பயிற்சியைத் தொடங்கினாள். எளிதல்லாத பயணம், ஆனால் காலப்போக்கில் பளு தூக்கும் வீராங்கனையானாள். உண்மை வலிமை உள்ளிருந்தே வரும் என அனா உணர்ந்தாள். அவர் சமூக ஊடகங்களில் தன் கதையை பகிர்ந்து பல பெண்களுக்கு உத்வேகமானார். இன்று அனா திருமணம் செய்வதோடு பெண் அதிகாரத்தின் குரலாகவும் திகழ்கிறார். சவால்களை மீறி நாம் எப்போதும் எழுந்து ஒளிரலாம் என்பதை அவள் காட்ட விரும்புகிறாள். இப்பெண்கள் மரபுகளை பின்பற்றி அவற்றை தங்கள் வழியில் மாற்றியமைத்தனர். ஒவ்வொரு அணிவகுப்பின் பின்னணி கதைகளால் நெகிழத் தயாராகுங்கள். அவர்களின் வலிமை அன்பை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க உந்தும். இது வெறும் அணிவகுப்பல்ல, அன்பில் பெண்மையின் வலிமையின் கொண்டாட்டம். இந்த மணமகள்கள் உண்மையான வீராங்கனைகள். அவர்களின் போராட்டம் மற்றும் உறுதி கதைகள் எப்படி சிறப்பானவை என்று பாருங்கள். வலிமையும் அழகும் எப்படி இணைந்து செல்கின்றன என்று தெரியுமா? இறுதி வரை பாருங்கள். ஒவ்வொரு மணமகளும் நுழையும் போது இவை ஒளிர அஞ்சாத பெண்களுக்கானவை என்பதை காண்பீர்கள். அழகு உள்ளிருந்து வருகிறது என்பதற்கு அவர்கள் உயிரோட்டமான சான்றுகள். உலகின் வலிமையான பெண்களின் இந்த திருமண அணிவகுப்பில் இணைந்ததற்கு நன்றி. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பங்கேற்பு முக்கியம். மேலும் ஊக்கமளிக்கும் உள்ளடக்கங்களுக்கு விருப்பு, பகிர்வு, குழு சேர்க்கை செய்யுங்கள். அடுத்த முறை சந்திப்போம்.